நீங்க என்னை தனிப்பட்ட உடலா தானே பாக்குறீங்க. உடலா பாக்குறதுனால தானே எங்க பிறந்த, எங்க இருக்க, என்ன பண்ண, என்ன செய்யறேன்னு கேக்குறீங்க. நான் தான் சொல்றேன், இங்க சக்தியா இருக்கேன், சக்தியா இருக்கேன்னு.
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல.
ஆனா விதை நான் போட்டது, இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை.
அதை வந்து நீங்க நம்ம நிறைய கேள்விகள் பின்னாடி வைப்போம். சொல்வதெல்லாம் உண்மை அப்படிங்கிறதுக்குள்ள வரீங்கல்ல, அதுக்கு முன்னாடி அன்னபூரணி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அதை தான் நம்ம கேட்கணும். அதுக்கு முன்னாடி அன்னபூரணி எப்படி இருந்தாங்க?
சொல்றத பார்த்தா வேற வழி இல்ல, எனக்கு ஆதரவு இல்ல, அதனால போனேன்னு சொல்ற. வெக்கமா இல்லம்மா? வெக்கமா இல்லம்மா? வெக்கமா இல்லம்மா? கஞ்சி குடிக்கலாம், சாப்பிடாம கூட இருக்கலாம், மானத்தை விடலாமா?
நீங்க ஹிந்து விரோதி, நீங்க பொது நீரோட்டத்துல வரல. Thank you.
மச்சான் உள்ள நிறைய பைத்தியம் வாய செம காமெடியா இருக்கு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அதுக்கப்புறம் அன்னபூரணியோட லைஃப் அப்படிங்கிறது எப்படி மாறுச்சு?
அதாவது சொல்வதெல்லாம் உண்மைக்கு வர்றதுக்கு முன்னாடி தான் எங்க ரெண்டு பேருக்குமே நாங்க அந்த அப்பாற்பட்ட சக்தியா இருக்கோம்னு நாங்களே உணர்ந்தோம்.
அஞ்சலி சக்திய லவ் பண்ணல, சக்தியை தான் கௌதம் லவ் பண்றான். அம்மா,
நாங்க அந்த அப்பாற்பட்ட சக்தியா இருக்கோம்னு நாங்களே உணர்ந்தோம்.
அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
இத வந்து நாங்க இந்த எங்களோட பர்சனல் பேசுறதுக்கு நான் வரல, சரியா?
பயப்படுறியா குமார்?
இத சரியா புரிஞ்சுக்குங்க.
இல்ல, நம்ம அத
இங்க வந்து ரூமர் போயிட்டு இருக்கேன், இந்த ரூமர் போயிட்டு இருக்கேன், இது இல்ல. இது
நான் வெயிட் பண்றேன், எவ்வளவு நாளைக்கு தான் அப்படி இருப்பாங்க பாக்குறேன். என்னையே இவ்வளவு தூரம் கல்யாணம் மட்டும் வந்து விட்டுட்டு போனாங்க, இந்த மாதிரி எவ்வளவு நாள் வாழ்ந்துருவாங்க பாக்குறேன்.
அவங்களுக்கு நீங்க பதில் சொல்லணும். ஏன்னா பன்னெண்டு வருஷம் ஒன்னா வாழ்ந்து என்னையே விட்டுட்டு போயிட்டாரு. இது எவ்வளவு நாள் போகும்னு நான் பாக்குறேன்னு சொல்றேன். இது எவ்வளவு நாள் போகும்னு நான் பாக்குறேன்னு சொல்றேன்.
That is where your anti-center, anti-Modi, anti-B J P, anti-Hindu mindset.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையனா, லூசு பையனா.
இல்லங்கிறதுக்கு இத நான் என்னவா நான் செயல்பட்டு இருக்கேன்னு சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன்.
ராத்திரி நேரத்து பூஜையில்.
உடலா பாக்குறதுனால தானே எங்க பிறந்த, எங்க இருக்க, என்ன பண்ண, என்ன செய்யறேன்னு கேக்குறீங்க. நான் தான் சொல்றேன், இங்க சக்தியா இருக்கேன், சக்தியா இருக்கேன்னு.
போடி ஆத்தா, நாங்க உன்ன மாதிரி கொல்ல பைய பார்த்தவங்க.
சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல?
உன்கிட்ட இம்புட்டு பவர் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லடா.
நானும் நினைக்கவே இல்லையா.
ஏன் இப்ப கோவப்படுறீங்க?
கோவப்படல, உங்களுக்கு புரியல.
வேணாம். ஓஹோ, புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்களப்பா.
தெளிவா சொல்லலாம்ல.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
தெளிவா சொல்லலாம்ல.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
நீங்க ஏதோ நான் சாதாரணமா கோவப்படுறேன், சாதாரணமா கத்துறேன், ஆக்ரோஷப்படுறேன்னு நினைக்கிறீங்க. இல்ல, உங்களால புரிஞ்சுக்க முடியல. இத
இந்த ஏமாற்றம் இருக்கேம்மா, தாங்கிக்க முடியாத விஷயம்.
கூட்டிட்டு போறேன்னு அத்தனை தடவை சொல்லி ஏமாத்திட்டாங்க.
சரிடி கண்ணா, நான் சொல்றது கேளு. கூட்டிட்டு போறதுனால தானே நீ அவரோட போனா?
இல்ல மேடம்,
இடத்த காலி பண்ணு, காலி பண்ணு. அந்த நேரத்துல மங்க இருந்தோம்னா நம்மளும் ஒரு வழி பண்ணிடுவாங்க.
சுவாமிஜி எப்ப திரும்பி வருவாரு?
ரெண்டாயிரம் வருஷம் ஆகும் வரதுக்கு.
ரெண்டாயிரம் வருஷமா?
பக்தனின் வீட்டோடு தங்கிவிட்டாள் பண்டிகை நாள் பார்த்து பொங்கலி.
இதுதான் சொல்றேன், I am not prepared to answer. You are anti Indian.
ஆத்தா.